சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆவணி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில் செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது நாலாம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அன்பான மிதுன ராசி என்பர்களே, மிதுனம் அப்படின்னாலே அதிபதி புதன். புதன் அப்படின்னாலே அனலைசிங் கிரகம், பிளானட். அப்போ அவர் கொஞ்ச நாள் தான் உங்களோட ராசியில் இருந்துட்டு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு வர்றார். சரி, அதுலேயாவது இருக்காரா அப்படின்னாக்க அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு வர்றார், முயற்சி ஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ உங்களுடைய ராசியில் ஏற்கனவே குருவும் சுக்கிரனும் இருக்காங்க. ராசியில் குரு இருந்தாச்சு அப்படின்னாலே வெற்றி வெற்றி வெற்றி. கேட்ட இடத்துல பணம் கிடைக்குமா? பணம் கிடைக்கும். சரி, நாம் எடுக்கின்ற முயற்சி முயற்சி ஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி இருக்கார். அடுத்தது ரெண்டாம் இடத்துல நாம் கொடுத்த வாக்குகளை நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் உனக்கு அந்த டேட்டில் இத்தனை பணம் கொடுத்துட்றேன், அதை கொடுத்துட்றேன், இதை கொடுத்துட்றேன்னு. அப்படி நினைக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். சரி, அது மட்டுமா, நீண்ட நாட்களாக இந்த மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் திருமணத்திற்குண்டான முயற்சிகளை எடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ அந்த இடத்துல இருந்த குரு பகவான் சத சப்தம பார்வை பார்க்குறாரு. நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு தடங்கல்களும் ஏதோ ஒரு தாமதங்களும் வந்துக்கிட்டு இருந்த அத்தனை மிதுன ராசி என்பவர்களுக்கும் திருமணம் தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள். ஒரு சில இந்த மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள், நானும் திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆச்சு சாமி, சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்றது ஆவணி மாதம். அடுத்தது இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் குழந்தைகளுக்கு மிதுனம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், புதன். புதன் அப்படின்னாலே கல்விக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கல்விக்காரகன் உங்களுடைய மூணாம் இடத்துல சூரிய பகவானோட இணைஞ்சி புதனும் ஆதித்யனும், ஆதித்யன் அப்படின்னா சூரியன், புதனும் ஆதித்யனும் இணைந்திருக்கிற யோகத்துக்கு பேர் புத ஆதித்ய யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஏற்பட்ட மிதுன ராசி என்பவர்கள் ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் மற்றும் மா மாநில அரசு உத்தியோகமான டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடியவங்க, மத்திய அரசு உத்தியோகமான யூபிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேருக்குமே இந்த ஆவணி மாதம் வெற்றி வெற்றி வெற்றி. விரும்பிய பல்கலைக்கழகங்கள் கிடைக்கும், எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க்கு கிடைக்கும். இதில் இன்னொரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க ஒன்பதாம் இடத்துல ராகுவும் சேர்ந்திருந்து அந்த ராகுவையும் குரு பார்வையில் இருக்கிறதுனாலையும் அவர் ராசியிலே இருந்தே பார்க்கறதுனாலும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு கல்வி பயில போகக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்களுக்கு உண்டான பிஆர், விசா, கிரீன் கார்டு இதுக்கு முயற்சி செய்கின்ற மிதுனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர தொழில் நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு தொழிலையும் நல்லா இருக்கும். அது எப்படி சாமி அப்படின்னாக்க ஏழாம் இடம் அப்படின்றது பார்ட்னர்ஷிப்பு ப்ளஸ் பத்தாம் இடத்த அதிபதி குரு, அவரே ராசியில் இருக்கிறாரு. அப்போ தொழில் மூலியமாக ஃப்ரான்ச்சைசி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, வெளியூர் வெளிமாநிலங்களில் போயிட்டு தொழில் தொடங்குறவங்களுக்கு அந்நிய செலாவணி என்ன டாலர், திர்ஹாம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றமான மாதம். நம்ம எப்பொழுதுமே மாசாந்திர பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகமான சூரிய பகவான் மற்றும் அங்காரகன் மற்றும் புதன், சுக்கிரன் இவங்க இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத நம்மளுடைய doctor astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனே வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கே போகிறார். ஒரே ஒரு ஒரு வாரத்தில் இருபத்தஞ்சாம் தேதி அன்றைக்கி ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரே அப்படின்னா குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்திற்காக கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுவீங்க. அதாவது வீட்டு வீட்டில் வந்து ஒரு மா அலங்கார பொருட்கள் வாங்குறது, வீட்டில் வந்து மாடிஃபிகேஷன் பண்ணுறது, இதெல்லாம் நல்லபடியாக வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் வந்தாச்சு. ஏன்னா ராசியிலேயே வந்து உங்களுக்கு குரு பகவானும் குடும்பஸ்தானத்தில் புத பகவானும் இருக்கிறதுனால, ராசிநாதனே இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு, குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுதே சுக்கிரனும் உங்களுடைய ராசியிலே இருக்கார். ஒரு வாரம் வரணும். அது தவிர சுக்கிரன் குடும்பஸ்தானத்திலையும் வரும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய அதாவது அதாவது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதுசாக கடன் வாங்குவீங்க. அதாவது புதுசாக வீடு வாங்கிறதுக்குன்னு புதிய கடன் வாங்குவீங்க. ஏன்னா உங்களுடைய ஆறு பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நாலாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய கடன் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதனான புதன் மூணாம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் முக்கால்வாசி நாள் வந்து மூணாம் இடத்துல இருந்துடுறார் அவர். அதனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்க, எழுத்து பணியில் இருக்கிறவங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அக்கௌண்ட் சம்பந்தமாக இருக்கிறவங்க, அதை தவிர லைப்ரரியன், புத்தகம் சம்பந்தமான வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர ஆர்ட் டைரக்டர்ஸு, இதை தவிர பார்த்தாலேயானால் என்ஜினியர், ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர், அதை தவிர என்ஜினியரிங்கில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் யோகம் வந்து பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்கிறது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைக்கணும். ஏன்னா சந்திரன்றவர் வந்து மதிகாரகன்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்க தவறான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அதாவது தள்ளி வைக்கிறது நல்லது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக இருந்தீங்கன்னா அதுக்கு என்ன எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாகவும் சொன்னீங்க. அதாவது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐயா சொன்னது போல் மனக்லேசங்களை கொடுக்கக்கூடிய காலம். அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தில் மனக்லேசங்கள் ஏற்படும். அந்த மனக்லேசங்கள் ஏற்படுற போது உங்களால் சரியான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையை தள்ளப்பட்டுருவீங்க. அப்போ சரியான முடிவு எடுக்காதனால அதனால் பின்னாடி வந்து விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால தான் சில கருத்துக்கள் கொண்டு அதை வந்து அந்த நாட்களை வந்து தவிர்க்கணும்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ அது மாதிரி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாத்தையில் என்னென்ன நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அப்புறம் வந்து ஆ அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையில் காலையில் பதினொன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அப்போது இந்த நாட்களை வந்து தவிர்க்கணும். இந்த நாட்களில் என்னென்ன தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்குற போது அவசியம் பிரயாணங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறோம். அந்த பிரயாணத்தினால சில பின் விளைவுகள் வரும். அந்த விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக தான் அதை தவிர்க்கணும்னு சொல்கிறோம். அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், புதுசாக எதுவும் தொடங்க வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம். இதையெல்லாம் வந்து செ செய்கிறதுனால பின்னாடி தொந்தரவுகள் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஐயா வந்து இதை தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருந்தால் என்ன செய்துட்டு போனால் சரியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. இது அந்த அந்த காலகட்டங்களில் அன்றைய தினம் பயணம் கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற போது சந்திரனுக்கு உண்டானது வந்து பால். அந்த பால் மாத்திரம் அருந்திட்டு போனீங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகள் கொஞ்சம் குறையும். அதே போல் இறைவன்கிட்ட போயிட்டும் இதுமாரி நான் போயிட்டு வர்ற வரைக்கும் எனக்கு எந்த தொல்லையும் வரக்கூடாதுன்னு ஒரு இறைவனை நினச்சி உங்களுடைய குல குலதெய்வமாகவே இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கோயிலாக இருக்கலாம். ஏதோ உண்டியலில் ஒரு ஒரு பதினோரு ரூபா போடுறேன், ஒரு அஞ்சு ரூபா காணிக்கை போடுறேன் இப்படிங்கிறதையும் சொல்லிட்டு கூட போகலாம். அது மாதிரி போகிற போது அந்த அந்த கஷ்டங்கள் வந்து குறைவாக இருக்கும். ஆக இந்த பால் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு போங்க. ஏன்னா சந்திரனுக்கு உகந்தது வந்து பால், தயிர் இதெல்லாம் வந்து சந்திரனுக்கு உண்டானது. அப்போ அந்த பால் தயிரை வந்து சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா அதனால் வரக்கூடிய கஷ்டங்கள் வந்து நீங்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதை தவிர்க்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மிதுன ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம், திருமண பாக்கியம் உண்டு, குழந்தை பிராப்தி உண்டு.
புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும், புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதவி புகழ் அந்தஸ்து கூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல் நலத்திலையும் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மிதுன ராசிக்கு இந்த ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, பண வரவிற்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாறுதல்கள் வரும், வேலையில் ஏற்றங்கள் வரும். நிச்சயமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு வேலையின் மூலியமாக அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் அமையிறது. தொண்ணூறு விழுக்காடுகள் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தோடு அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.